தேடி மருத்துவன்றது அதான் நம்ம. ஏன்னா அந்த அளவுக்கு டாக்டர்ஸ் நம்ம அப்பாயின்மெண்ட் வச்சுருக்கோம், போட்டிருக்கோம், ஒவ்வொரு மையத்தில் இருக்காங்க. அதில் பார்க்கும்போது இப்போது என்ஆர்ஹெச்எம் ஸ்டாஃப்ஸுங்க மற்ற நிலையில் நம்ம கான்ட்ராக்ட் டாக்டர்ஸும் நிறைய வச்சுருக்கோம். அதுதான் வந்து நீங்கள் அந்த ஈகோ ப்ராப்ளம்னு சொல்லுவாங்கல்ல, நாங்கள் டாக்டர்ஸ்னால் நாங்கள் இங்கே தான் இருக்கணும், நாங்கள் இப்படி போக மாட்டோம், எங்களுக்கு இந்த வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் ஊரில் ஒரு மையத்தில் இருந்தாலும் அப்படியே எல்லா தெருவும் பார்த்து வீடு வீடாக பார்த்து பேசிட்டு வந்தீங்கன்னா வீடு தேடி மருத்துவம் மக்களுக்கு எளிதாக கிடைக்கும். அவங்க ஜுரம் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அப்படியா ஒரு ரெண்டு மாத்திரை சரி வந்து வாங்கிட்டு போங்க, இல்லை இந்தாங்க அப்படி சொன்னால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். வெளியில் நம்ம தேடி பொது அரசு பொது மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவசியம் இருக்காது, மற்ற தனியார் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னும் மேம்படுத்திருக்கணும். இந்த கரிக்கலாம்பாக்கம் அந்த பகுதியில் ஒரு பொது சுகாதார நம்முடைய மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை இப்போ இங்கே நம்முடைய நகரத்தில் இருக்குது. அடுத்து நம்முடைய கதிர்காமத்தில் அரசு கல்லூரி சார்ந்த மருத்துவமனை இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கிராம பகுதியில் ஒரு பொது சுகாதார பொது மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் நம்ம சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கோம். அதனையும் விரைவிலேயே ஒரு பகுதியில் ஒரு அரசுடைய பொது மருத்துவமனை எல்லா வசதியும் பொது மருத்துவமனை நாம் கொண்டு வரோம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இப்போ கூட நம்ம மடிக்கணி வழங்க முடியுமான ஒரு கேள்வி கேட்டே இருந்தாங்க. சுமார் அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அது இப்போதைக்கு இப்போ எல்லோருக்கும் மடிக்கணி எல்லா பள்ளியிலும் வழங்கிட்டு வராங்க. நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய மாண்பு சட்டப்பேரவை தலைவர்கள்லாம் மடிக்கணி கொடுக்கறதுல இப்போ ஆர்வத்தோடு அந்த தொகுதியை சார்ந்த அந்த அவருடைய பள்ளிகள் சென்று மடிக்கணி கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இதில் ஒரு சின்ன ஒரு குறை இடையில வந்து என்னென்னா, நம்ம சட்டமன்றத்தில் அறிவிக்கும் பொழுது படித்திருந்த பிள்ளைகள் இப்போ கல்லூரிக்கு சென்று விட்டாங்க. அப்போ பன்னிரெண்டாவது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அந்த பிள்ளைகளும் எங்களுக்கு மடிக்கணி கொடுக்கணும், நீங்கள் அப்போ தான் நாங்கள் இருக்கும்போது தான் அறிவிச்சிங்க எங்கள் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அறிவிச்சதும் அந்த சமயம் தான் அறிவித்தோம். எங்கள் சட்டப்பேரவை தலைவர், மாநில சட்டப்பேரவை தலைவர் கலந்து பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு அவர்களுக்கும் அந்த மடிக்க அந்த பன்னிரெண்டாவது படித்து வெளியே சென்று உள்ள இப்போ போராட்டம் சில கல்லூரி சென்று போராட்டம் பண்ணுறாங்கன்னு செய்தித்தாளில் பார்க்குறோம். நேற்று கூட வந்து என்கிட்ட கேட்டுருந்தாங்க. அவர்களுக்கும் அந்த நான் சொல்லியிருந்தேன், அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போய்ட்ட கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டா கூட சரி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணியை கொடுப்போம். அதுக்காக ஒரு பெரிய போராட்டம் ரோட்டில் உட்காந்து பிள்ளைகளை போய் ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை. அது யாரும் சொல்கிறாங்கிறதுக்காக ரோட்டில் உட்காந்து தான் கேட்ட கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து பார்த்து இந்த நம்முடைய பிள்ளைகளுக்கான இந்த கல்லூரிக்கு சென்றிருக்கின்ற பிள்ளைகளுக்குரிய அந்த பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு அப்போது படித்த பிள்ளைகளுக்கு அரசானது மடிக்கணி நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இப்போ அந்த பிள்ளை போராட்டம் சிலர்லாம் சில யாரும் சொல்கிறாங்க போய் ரோட்டில் உட்காந்து வெயிலில் உட்காந்துடுறாங்க. அது தேவையில்லாத ஒன்று. நம்ம கொடுக்க தான் போகிறோம், கேட்டிருக்காங்க, கொடுக்க போகிறோம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுத்துக்கும்.